Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ பார்த்துட்டோம். இப்போ பார்ட் த்ரீ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒன்னில் ஆஞ்சநேயரோட இந்த பின்னாடி சைடு பார்த்தோம். பார்ட்டு டூவில் இந்த கீழ் சைடு பார்த்தோம். அதாவது இந்த ட்ரெஸ் இது பார்த்தோம். அப்படியே உங்களை இந்த முன் சைடும் போட சொல்லியிருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸு இது இங்கே போட்டதை பார்த்தே முன் சைடு போட்டுட்டு இதில் நாலு பூ போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நாலு பூ போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அஞ்சாவது பூ போடும்போது அந்த லைனில் இந்த கலர் மாற்றணும். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டிருக்கேன். இப்போ இதை எடுத்து ஓரம் வச்சுடுவோம். ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து ஓரம் வச்சுடுவோம். இப்போ நான் உங்களை இந்த மாதிரி தான் போட சொல்லியிருந்தேன். முன்னாடி க்ரீன் கலரில் நாலு லைன் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். அஞ்சாவது லைனில் சென்டரில் எல்லோ கலர் வைக்கணும். நான் இது ரெண்டு கையும் சேர்த்து கட்டியிருக்கேன். சும்மா கட்டியிருந்தால் கூட கட் பண்ணி எடுத்துடலாம். நான் இந்த சைடில் கொஞ்சம் கை ஷேப் அழகாக தெரியணும்னு எக்ஸ்ட்ரா மணியும் கோர்த்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு இது எடுக்க முடியல, நான் அப்படியே சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் ஒரு ஆறு அடி எடுத்து ஆறு அடி ஒயர் எடுத்து இந்த மாதிரி போடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த ஒயர் முடிஞ்சிடுச்சுன்னா மறுபடியும் ஒரு ஆறு அடி ஒயர் எடுத்து இந்த மாதிரி போடுங்கன்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுலேயே ஒயர் இருக்கும். அந்த ஒயர்லேயே நம்ம இப்போ கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த லைனில் ஒன்பது பூ போட்டுக்கோ. ஒன்பது பூவில் நாலு பூ போட்டுட்டு அஞ்சாவது பூ போடும்போது ஒரு எல்லோ கலர் வைக்கணும். அதுக்கப்புறம் நாலு பூ வந்து க்ரீன் கலர் போடணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு மூணு மணி கோத்திருக்கேன். மேலே இருக்க ஒயரில் லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோத்து ரைட் சைடு ஒயர் மூணு மணி வைக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே மணியில் விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். இதே போல் ஒன்று ரெண்டு மூணு, இன்னும் மூணு பூ போடுங்க. அதுக்கடுத்த பூ போடும்போது தான் அஞ்சாவது பூ போடும்போது ஒரு எல்லோ கலர் வைக்கணும். நீங்கள் இந்த பூவும் லெஃப்ட் சைடில் ரெண்டு ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுகிட்டே வாங்க. நம்ம நாலு பூ க்ரீன் கலரில் போடணும்னு சொன்னேன். ஒரு உங்களை மூணு பூ போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சாவது பூ போடும்போது ஒரு எல்லோ கலர் வைக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த ரெண்டாவது மணிலையும் விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து க்ரீன் கலரே தான் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நம்ம சேனலில் வீடியோ பார்க்கும்போது ஹேடு வந்தால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி பூ போட்டுட்டோம். இந்த கடைசியாக போடும்போது கொஞ்சம் ஞாபகமாக பண்ணணும். ஸ்ட்ரெயிட்டாக போகாமல் இந்த மணியில் ஒயரை குறுக்கிட்டு மேலே மேலே போட முடியும். இப்போ இப்படி திருப்பிக்கலாம். இப்போது க்ரீன் கலர்லேயே மூணு பூ போடுங்க. நாலாவது பூ போடும்போது கலர் மாற்றணும். நாங்கள் வந்து சொல்கிற ஃபஸ்ட்டு பூ மூணு மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரை மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கு அடுத்த பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த மூணு பூ போடுங்க. நாலாவது பூ போடும்போது நான் சொல்கிறேன், போட்டுட்டு வரேன். நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும்னு சொன்னேன். அதுக்கடுத்து ரெண்டு பூ ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும்னு சொன்னேன். இந்த மூணு பூவும் போட்டிருப்பீங்க. நாலாவது பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் கோக்கணும், ஒரு எல்லோ கலர், ஒரு ரெட் கலர், ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இன்னும் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டுகிட்டே போகலாம். நிறைய வீடியோ போடணும், போட்டுகிட்டே இருக்கணும். நமக்கு ஹெல்த்தும் நல்லா இருக்கணும். என்னோடய சப்ஸ்கிரைபருங்களும் நல்லா ஹெல்த்தியாக நல்லா வீடியோ பார்த்து நிறைய போடணும், போட்டுகிட்டே இருக்கணும். அதுதான் என்னோடய ஆசை. போடுவீங்க, போட்டுகிட்டே இருப்போம். புதுசாக வர சப்ஸ்கிரைபருங்க, ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க சப்ஸ்கிரைபருங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் என்னோடய ஆசை. இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம கருட பகவான் போடலாம். நிறைய பேர் ஈஃபில் டவர் போடுங்கம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றா போடலாம். அதுக்கடுத்து க்ரீன் கலரே தான், இந்த ரெண்டு பூவும் க்ரீன் கலரே தான் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட்டு நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ ரெண்டு பூ க்ரீன் கலரில் போடுங்க. மூணு பூ போடும்போது கலர் மாற்றும். நாங்கள் வந்து சொல்கிறேன், இந்த ரெண்டு பூ க்ரீன் கலரில் போடுங்க. ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணிக்கு வைக்கணும், அதுக்கு ரெண்டு மணிக்கு வைக்கணும். ஞாபகம் வச்சுக்கிங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெண்டு பூ க்ரீன் கலர் போடணும்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணிக்கு வைக்கணும், அதுக்கடுத்த பூக்கு ரெண்டாவது பூக்கு ரெண்டு மணிக்கு வைக்கணும்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து மூணாவது போடும்போது லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயர் ரெண்டாவது மணியில் விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்த பூ போடும்போது ஒரு எல்லோ கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ரெண்டாவது மணிலையும் விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பூ ரைட் சைடு ஒயரை கீழே இந்த ரெட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெட் கலர் மணி ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும், ரைட் சைடு ஒயரை. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த மூணு பூவும் க்ரீன் கலர் தான் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட்டுட்டோம். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போது மூணு பூ க்ரீன் கலர் போடுங்க. நாலாவது பூவில் கலர் மாற்றணும். அங்கே வந்து சொல்கிறேன். இந்த மூணு பூவும் க்ரீன் கலர்லேயே போட்டுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பூ கொடுக்கணும், அதுக்கடுத்த பூக்கு ரெண்டு ரெண்டு மணி போடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். மூணு பூ க்ரீன் கலரில் போடணும்னு சொன்னேன். நாலாவது பூ போடும்போது ரெண்டு எல்லோ கலர் வைக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டாவது மணியும் சேர்க்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ ஒரு க்ரீன் கலர் இருக்கணும்.
இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து க்ரீன் கலரே தான் இந்த மூணு பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மூணு பூ க்ரீன் கலரில் போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ ரெண்டு பூ க்ரீன் கலரில் போடு. ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும், அதுக்கு அடுத்த பூக்கு ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டு பூ க்ரீன் கலர் போடுங்க. அதுக்கடுத்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. க்ரீன் கலரில் ரெண்டு பூ போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த பூ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடில் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை எடுக்கணும். அதுக்கடுத்து க்ரீன் கலரே தான், சாரி ஒரு மணி எல்லோ கலர் கோக்கணும்.
ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த ரெண்டு பூவும் க்ரீன் கலர் தான் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த ரெண்டு பூவும் க்ரீன் கலரில் போட சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், மூணு மணி க்ரீன் கலரில் ஒரு பூ போடணும். அதுக்கடுத்த பூவுக்கு ரெண்டு எல்லோ கலர் வச்சு ஒரு பூ போடணும். அதுக்கடுத்த பூவுக்கு ரெண்டு ரெட் கலர் வச்சு ஒரு பூ போடணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியுதான்னு பாருங்கள். ஒரு க்ரீன் கலர், அதுக்கடுத்த பூவில் ரெண்டு எல்லோ கலர், அதுக்கடுத்த பூவில் ரெண்டு ரெட் கலர். இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. க்ரீன் கலரில் ஒரு பூ போட சொன்னேன். அதாவது ஃபஸ்ட்டு பூ மூணு மணி கோத்து க்ரீன் கலரில் ஒரு பூ போடணும்னு சொன்னேன். அதுக்கடுத்து ரெண்டு மணி எல்லோ கலரில் கோத்து ஒரு பூ போடணும். அதுக்கடுத்து ரெண்டு மணி ரெட் கலர் வச்சு ஒரு பூ போடணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ரெண்டு பூ வந்து க்ரீன் போடணும். அதாவது ரெண்டு ரெண்டு மணி க்ரீன் கலர் வச்சு ரெண்டு பூ போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கலரில் போடணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், ஒரு க்ரீன் கலர், ஒரு ரெட் கலர், அப்புறம் ரெட் கலர், ஒரு எல்லோ கலர், அப்புறம் ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர். கடைசி பூ க்ரீன் கலரில் போடணும். புரியுதான்னு பாருங்கள். ஒரு க்ரீன் கலர், ஒரு ரெட் கலர். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர், ஒரு ரெட் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டாவது மணியும் சேர்க்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர், ஒரு எல்லோ கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர், ஒரு க்ரீன் கலர் கோக்கணும்.
ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விடணும். இப்போ இந்த கடைசி பூ வந்து க்ரீன் கலர் தான். ரைட் சைடு ஒயர் பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணி க்ரீன் கலர் கோக்கணும். நாட் போட்டுடலாம். முன் சைடு போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த பின் சைடும் முன் சைடை வச்சு ஜாயின் பண்ணணும். நாட் போட்ட ஒயரை பக்கத்தில் இருக்கிற மண்ணில் விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.